News seven Tamil அன்புபாலம் மற்றும் வத்திராயிருப்பு அலைன்ஸ் சங்கம் இணைந்து ஐம்பதாவது இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அனைத்து அலையன்ஸ் சங்கம் மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்புபாலம் இணைந்து ஐம்பதாவது இலவச கண் மருத்துவ முகாமை அலையன்ஸ் மாவட்ட ஆளுநர் டாக்டர் பொன் சுப்புராஜ் மாரியப்பன் தலைமையேற்று நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ஜெயராமன், அலைன்ஸ் மாவட்ட ஆலோசகர் பெரிய மகாலிங்கம், இந்து மக்களின் தலைவர் ஜானகி, தலைமை ஆசிரியர் ராஜசேகரன் ஆகியோர் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இலவச கண் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு பயனடைந்துள்ளனர். முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்தனர்.
வத்திராயிருப்பு அலைன்ஸ் சங்கம், மருதம் மகளிர் அலைன்ஸ் சங்கம், நியூஸ் செவன் அன்பு பாலம், கிருஷ்ணன் கோயில் சங்கரா கண் மருத்துவமனை, வத்திராயிருப்பு இந்து பள்ளிகள் சத்திரம் கமிட்டியுடன் இணைந்து இந்த மாபெரும் கண் சிகிச்சை முகாம் கிட்டத்தட்ட ஐந்தரை ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஐம்பதாவது கண் சிகிச்சை முகாம். மேலும் நியூஸ் செவன் அன்பு பாலத்துடன் இணைந்து பல பணிகள் வத்திராயிருப்பு அலைன்ஸ் சங்கத்தின் சார்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று இந்த கண் சிகிச்சை முகாம். இந்த கண் சிகிச்சை முகாமில் இதுவரை ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பலனடைந்துள்ளனர். மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவசமாக கண் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டு அவர்கள் வாழ்வில் ஒளி ஏற்றப்பட்டது. இது ஒரு மாபெரும் சாதனை நிகழ்வாகும். இது மேலும் தொடர்ந்து நடைபெறும்.